ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஸோ ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தை முடித்துக் கொள்கிறோம். அற்புதமான ஞானத்தை கேட்க இப்பொழுது நாம் தயாராகிவிட்டோம். இன்றைக்கு நாம பத்ரி சாரோடைய ஞானத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கேட்க போறோம். நம்ம ஞானத்தை கேட்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நமக்கு ஓ இதெல்லாம் இருக்கு இல்ல அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா மாஸ்டர்ஸ்? தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்றோம், யோசிக்கிறோம். யோசிச்சுட்டு நாம ஓஹோ நாம இதெல்லாமே கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கடைபிடிக்கும் போது நினைவுக்கு வருதா இல்லையா அப்படின்றத நம்ம பாக்குறோமா? அதையும் நாம பார்க்கணும். ஏன்னா நாம கேட்கிறோம், ஓ இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா கொஞ்ச நாள் போக போக அந்த சுச்சுவேஷன் அப்படின்னு வரும் பொழுது நாம கேட்டு இருக்கிறத அப்ளை பண்றோமா இல்லையா? கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சூழ்நிலை தாண்டினதுக்கு அப்புறமா அதை கடந்ததுக்கு அப்புறமா பேச வேண்டிய வார்த்தைகளை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாம ஃபீல் பண்றோமா அப்படின்றது பார்க்கணும். ஏன்னா நாம எப்ப அந்த கரெக்ட் தருணத்துல நாம அதை யூஸ் பண்றோமோ அப்பதான் நமக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அதுதான் இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமா நேத்தில இருந்து நாம கண்டினியூவேஷனா பார்த்துட்டு இருக்கிற மெசேஜ் இது. மோக்ஷம் அப்படின்ற மெசேஜை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேத்தே பார்த்தோம், இன்னைக்கு அதனுடைய கண்டினியூவேஷன். இந்த மெசேஜை சார் வந்து கைலாசபுரி கர்த்தால் அப்படின்ற இடத்துல இருந்து எழுதியிருக்காரு. 13th April 2016, Moksha part 2 அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நாம ஆங்கிலத்துல பார்க்க போறோம், அதுக்கப்புறமா தமிழாக்கம். Moksha means release from. Moksha means liberation from. இதோடைய other words for moksha are apavarga, nishreyas, nirvana, mukti, liberation, enlightenment, salvation. Before the souls are born into the physical body, into the 3D body, all souls always were or in natural moksha. However, when the souls don a body, a non-moksha state get attached. After the earth sojourns, the souls get back into natural moksha. இது ஆங்கிலத்துல, இதனுடைய தமிழாக்கம்.
மோக்ஷம் என்றால் விடுதலை. மோக்ஷத்திற்கான மற்ற வார்த்தைகள் அபவர்க்கம், நிஸ்ரேயஸ், நிர்வாணா, முக்தி, விடுதலை, ஞானம், ரட்சிப்பு. ஆன்மாக்கள் பிறக்கும் முன் பௌத்திக உடலுக்குள், அதாவது இந்த 3D உடலுக்குள் பிறப்பதற்கு முன் அனைத்து ஆன்மாக்களும் எப்பொழுதும் இயற்கையான மோட்ச நிலையில் இருக்கும். ஆன்மாக்கள் பூமியில் பிறக்கும் பொழுது முக்தியை இழக்கும் நிலை அவற்றுடன் இணைகிறது. பூமியில் தங்கிய பிறகு ஆன்மாக்கள் மீண்டும் இயற்கையான மோட்ச நிலைக்கு திரும்பும். சோ இது நமக்கு சார் மோட்சத்தை பற்றி கொடுத்திருக்கிற அற்புதமான ஒரு மெசேஜ். நாம மோட்சம்னா என்னன்னு பார்த்தோம் நேத்திக்கு. மோட்சம் அப்படின்னா என்ன? நாம எல்லா விஷயங்களிலிருந்து நாம விடுதலை அடைகிறது தான் மோட்சம், விடுதலையை தான் மோட்சம் அப்படின்னு நாம பார்த்தோம். அப்ப அந்த மோட்சம் எதுல இருந்து நமக்கு விடுதலை? நாம பல விஷயங்களை நமக்குள்ள நாமளே நாம சேமிப்பு திட்டத்துக்கு கீழே நாம எதை சேமிக்கணுமோ அதை சேமிக்காம மற்ற விஷயங்களை சேமிச்சு வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா கோபம், வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சேமிச்சு வச்சுட்டு அப்புறம் அக்கவுண்ட்ல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைச்சா எப்படி இருக்கும்? எனர்ஜி பேலன்ஸ் காலி ஆயிடும் இல்லையா? ஆனா நாம இங்க அதை உணர்ந்துட்டு எப்ப நாம தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம சேமிப்பு சரியான சேமிப்பா மாறும். மாஸ்டர்ஸ், எதை சேமிக்க ஆரம்பிக்கிறோம்? நாம வந்து நமக்கு தேவையான அந்த அன்பு, பாசம், நேசம், கருணை இவை எல்லாத்தையுமே நாம நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கும். அதாவது நமக்குள்ள அது சேவ் ஆகிட்டே வரும். சோ அது நிறையும் பொழுது நாம அடுத்த கட்ட நிலை, அடுத்த கட்ட நிலைன்னு நாம மாறிக்கிட்டே போவோம். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மோட்சம் அப்படின்றது வரும். அப்ப நம்ம எதுல இருந்து விடுதலை ஆயிட்டோம்? ஒரு நம்ம சேமிக்கிறோம்னு நினைச்சு நம்மள நாமளே ஒரு அடைப்பை போட்டுட்டு இருந்தோம். ஒரு ஜெயில் அப்படின்னு வச்சுப்போமே, போட்டுக்கிட்டு நாம வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த வெறுப்பு, பொறாமை, குற்ற உணர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள், நமக்கு மேலே நமக்கே ஒரு தாழ்ந்த மனப்பான்மை, இவை எல்லாத்துக்கும் உள்ள நாம அடைஞ்சு கிடந்தோம். எப்ப நாம இவ்வாறான விஷயங்கள் இந்த மோட்சத்துக்கு போகணும்னு நினைச்சு நாம எல்லாத்துலயுமே, அதாவது நாம பார்த்த காமம், அர்த்தம், தர்மம் இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது நாம ஈஸியா அந்த மோட்ச நிலைக்கு போறோம் அப்படின்ற விஷயத்தையும் நாம பார்த்தோம். சரியான விஷயங்களை நாம தேர்ந்தெடுப்போம். நமக்கு ஆசைகள் இருக்கும், ஆனா அந்த சரியான விஷயங்கள்ல நம்ம ஆசைகளும் இருக்கும். அதுக்கப்புறமா நாம நம்ம பௌத்திக வாழ்க்கையிலே கூட இந்த அர்த்தம் அப்படின்றது நமக்கு தேவை. அந்த அர்த்தம் அப்படின்றது எவ்வளவுக்கு நாம வச்சுக்கணும், எவ்வளவு நாம மற்றவர்களுக்கு உதவணும், அந்த தர்மம் அப்படின்றத எந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம தர்மம் பண்ணணும் அப்படின்னு இந்த அர்த்தத்துல வருது. அதுக்கப்புறமா தர்மம் அப்படின்றது நாம எப்படி வாழணும், எந்த விஷயங்கள்ல நாம தர்மம் அப்படின்றது மாறாம இருக்கும், நாம எப்படி வாழணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டோம். இதை கடைபிடிக்கும் பொழுது மட்டும்தான் நாம அந்த மோட்ச நிலைக்கு போகும் பொழுது இவை எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தேவையற்ற அனைத்துமே விடுதலை அடையுது. அந்த விடுதலை தான் நம்மளை வந்து அந்த மோட்சத்துக்கு கூட்டிட்டு போகுது மாஸ்டர்ஸ். சோ இந்த மோட்சம் அப்படின்னு நாம யூஸ்வலா யூஸ் பண்ற வார்த்தை, இதுக்கு இன்னும் வெவ்வேறான வார்த்தைகள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகளை சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்பவர்க்கா அப்படின்றதும் இந்த மோட்சம்தான், நிஸ்ரேயஸ் அப்படின்றது, நிர்வாணம் அப்படின்னு சொல்றாங்க சில பேர், சில பேர் முக்தி அப்படின்வோம், சில சில இடத்துல ரட்சிப்புன்னு சொல்றாங்க, சில இடத்துல விடுதலை அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மோட்சத்துக்கு இருக்கிற மற்ற ஒரு வார்த்தைகள் தான். இப்ப நம்மள வந்து சில ஊர்ல வந்து நம்மள எப்படி நம்ம வீட்டுல ஒரு புனை பெயர்லாம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு இருக்கிற மற்ற வார்த்தைகள் அப்படின்னு வச்சுக்கலாமே. நம்ம சில புத்தகங்கள் படிக்கும் பொழுது சால்வேஷன், அதாவது ரட்சிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சில புத்தகங்கள்ல முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சில புத்தகங்கள்ல விடுதலைன்னு சொல்லுவாங்க, சில புத்தகங்கள்ல என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெவ்வேறான வார்த்தைகளை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாமும் கூட ஒரே விஷயத்தை தான் குறிக்குது அப்படின்றத நாம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்மா இந்த உடலுக்கு வருது. இந்த பௌத்திக உடலை எடுத்து இந்த பூமிக்கு வர்றது இந்த ஆன்மா. அப்ப இந்த உடல் அப்படின்றது எப்படிப்பட்ட உடல்? 3 டைமென்ஷனல் உடல். அதாவது இந்த உடல் எல்லாத்தையுமே அனுபவிக்கும், எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கும், அதோட சேர்த்து இந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்றதும் சேர்ந்திருக்கும். இங்க ரெண்டு விஷயங்கள், 2 டைமென்ஷன்னா 2, 3 டைமென்ஷன்னா இதோடய சேர்த்து ஆன்மாவும் கூட சேர்த்து வளரும் அந்த உடலை இந்த ஆன்மா எடுத்துக்கிட்டு இந்த பூமிக்கு வருது. அப்ப இந்த பூமிக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இதுக்கு முன்னாடி நாம இந்த உடலை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னா மோட்ச நிலையில தான் இருக்கும். இயற்கையான மோட்ச நிலை. ஆன்மாவுக்கு ஏதாவது இருக்கா மாஸ்டர்ஸ்? ஏதாவது என்ன சொல்றது, ஏதாவது அப்படின்னா நாம வந்து சாப்பிடலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்காது. இது இது வேணும் அது வேணும் அப்படின்றது இருக்காது. அதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னா அனுபவங்கள். அந்த அனுபவங்களுக்காக தான் இந்த பூமிக்கு வருது அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த கோபம், வெறுப்பு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன கேட்கிறோமோ அது ஆன்மா கொடுக்கறதுக்கு எப்பவுமே நமக்கு தயாரா இருக்கும். கடவுள் கொடுக்க தயாரா இருப்பார். ஆன்மா, நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம், இது எல்லாமே நமக்கு கொடுக்க தயாரா இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து பாகுபாடு கிடையாது, இது சரி இது தவறு அப்படின்னு கிடையாது. நாம சரியான விஷயங்களை தான் நாம கேட்கணும். நம்ம பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள், நேர்மறையா இருக்கிற விஷயங்களை நாம கேட்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள வந்து நம்ம எதை கேட்கிறோமோ அது நமக்கு ஈஸியா கிடைக்கும். அதனாலதான் நாம கவனமா இருக்கணும். நாம தவறான ஒரு விஷயத்த கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்?
அதையும் கொடுத்துரும். அதனாலதான் நம்ம பெரியோர்கள் சொல்லுவாங்க, சரியான வார்த்தைகளை பேசுங்க, மேல ததாஸ்து தேவதைகள் இருப்பாங்க, அவங்க போற வாக்குல ஓகே சாங்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? யாரையாவது திட்டும் போது பார்த்து திட்டுங்க, திட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்குது. இங்க அவங்க எங்கேயோ மேல இருந்து பறந்து வர மாட்டாங்க, நமக்குள்ளேயே தான் இருக்காங்க. சம்டைம்ஸ் கரெக்டா கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா அது வந்து நடந்துரும். அதனாலதான் நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சரியா இருக்கணும் அப்படின்னு நமக்கு பெரியோர்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நாம என்ன பண்ணோம், காலகட்டத்துல அது எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்மளுடைய இஷ்டத்துக்கு நாம வாழ ஆரம்பிச்சிட்டோம். அப்ப இந்த ஆன்மாவுக்கு வந்து எல்லாமே கொடுக்குற சக்தி இருக்கு. அப்போ அது என்ன நிலையில இருக்கு? அந்த மோட்ச நிலையில இருக்கு இந்த உடலுக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஆனா அதுவே இந்த உடலை எடுத்து இந்த பூமிக்கு வரும் பொழுது நம்ம ஒரு வேர்டை படிப்போம் எப்பவுமே, மாயை அப்படின்னு. என்ன மாயை நடக்குது இந்த இடத்துல அப்படின்னா, ஆன்மா வந்து தான் இயற்கையாகவே மோட்சம் நிலைய அடைஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த மறந்துட்டு அந்த மாயைக்கு போயிடும். அந்த மாயை அங்க ஒரு கர்டன் அப்படின்றது வந்துரும். அப்ப என்ன ஆகும், அந்த பக்கத்துல இருக்கிற இருந்த விஷயங்கள் எல்லாமே மறந்து போய் இங்க இந்த பூமிக்கு வந்த உடனே என்னெல்லாம் இருக்கோ அதை மட்டும்தான் ஞாபகத்துல வச்சிட்டு இருக்கோம். இந்த உடல் அப்படின்ற இருக்கிற அந்த பிரெயின், உடலுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா. அதனாலதான் நாம எப்ப கனெக்ட் ஆகுறோமோ, நம்ம ஆன்மாவுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது அதோடைய ரிசோர்சஸை நாம தட்டும் பொழுது அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு நம்ம வீட்டுல, நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டோம், அதை வந்து கொஞ்ச நாள் நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், அதுக்கு ஃபுல்லா தூசி படிஞ்சிரும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த எட்டுக்கால் பூச்சி வந்து அதுக்கு அழகா ஒரு வீடு கட்டி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்ச நாள் போக போக நாம வந்து மறந்துருவோம், அங்க என்ன இருந்தது, இங்க இவ்வளவு தூசியா இருக்கு, ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி எடுத்து, ஐயோ இது ஃபுல்லா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்து நாம அதை தூசி தட்டி பார்க்கும்போது, ஐயோ இந்த பொம்மை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிருப்போம், இந்த புக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம கொஞ்சம் கேர் எடுத்திருக்கலாமே அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம ஆன்மா கூட நம்ம நிறைய திரைகளை போட்டு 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 அதை மறைச்சிட்டோம், நமக்கு தெரியாம போயிடுச்சு. நாம மறைக்கல, ஆட்டோமேட்டிக்கா அது மறைஞ்சிருச்சு. இப்ப நம்ம தியானம் பண்ணும் பொழுது அதோடைய திரைகளை விளக்கும் பொழுது, ஐயோ இவ்வளவு அழகானதா இந்த ஆன்மா அப்படின்னு நாம ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. ஏன்னா நாமெல்லாம் தியானம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அப்ப இந்த ஆன்மாக்கு என்னாச்சு, இந்த பூமிக்கு வரும் பொழுது அந்த மாயை அப்படின்ற ஒரு திரையோட ஒரு கவரிங் அந்த மறந்து போகுது, தான் மோட்ச நிலையில இருந்ததுன்னு. மறுபடியும் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா பிரியும் பொழுது கொஞ்ச நாள் இந்த பூமியில இருந்துட்டு இந்த உடலை விட்டு மறுபடியும் உடல்ல இருக்கும் பொழுதும் சரி மோட்ச நிலையை அடைஞ்சிரும். ஏன்னா நம்ம தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோம், மறுபடியும் அந்த இயற்கையான மோட்ச நிலைக்கு ஆன்மா வந்துரும். மறுபடியும் அந்த உடலை விட்டு பிரியும் போது நேச்சுரல் ஸ்டேட்டுக்கே வந்துரும். ஆனா நம்ம தியானம் பண்ணி இங்கேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மை மாஸ்டர்ஸ். அது இங்க இருக்கும் பொழுதே நாம அந்த இயற்கையான மோட்ச நிலையை பெறுறதுக்கு தான் இந்த தியானம் அப்படின்றது. அதுதான் உண்மையான மோட்சம் அப்படின்னு. ஏன்னா அங்க போனதுக்கு அப்புறமா இயற்கையாகவே அந்த ஸ்டேட்ல தானே இருக்க போகுது ஆன்மா. நம்ம என்ஜாய் பண்ண என்ஜாய்மெண்ட் ஸ்டேட்ல தான் இருக்கும் ஆன்மா. ஆனா இங்க இந்த இடத்துல இந்த பூமியில நாம இருக்கும் பொழுது நாம என்ஜாய் பண்ற விஷயம்தான் கிரேட்டஸ்ட் திங் இல்லைங்களா? ஏன்னா நம்ம இங்க அனுபவங்கள் பெறத்துக்காக வந்திருக்கோம், ஆனந்தமா வாழ்றதுக்காக தான் வந்திருக்கோம். அப்ப அந்த இயற்கையான மோட்ச நிலையை நாம அடையணும் அப்படின்னா நாம இந்த தியானத்தை பண்ணணும். சோ பாத்தீங்களா, அந்த மோட்சம் அப்படின்னு நாலே நாலு சென்டென்சஸ் தான் சார் இந்த பதிவுல கொடுத்திருக்காரு நமக்கு. ஆனா எவ்வளவு ஒரு ஆழமான கருத்தை கொடுத்திருக்காரு. நாம என்னமோ மோட்சம் அப்படின்னா என்னமோ இதெல்லாம் விட்டுறணும் அதெல்லாம் விட்டுறணும் அப்படின்னு நாம விடுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆனா நம்ம மாறா ஆப்போசிட்டா நம்ம சேர்க்கறதுக்கு, அன்பை சேர்க்கறதுக்கும் கருணையை சேர்க்கறதுக்கும் ட்ரை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே விலகிடும். இங்க கூட நாம வந்து நம்மளுடைய அந்த நேர்மறையான ஆட்டிடியூட ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம விடுறத பத்தி யோசிக்கும் பொழுது நம்ம மைண்ட் எப்பவுமே அந்த விடுறத பத்தி இருக்கும். ஆனா நம்ம சேர்க்கறதுல எதை சேர்க்கணும், நமக்கு தேவையானது என்ன அதை பார்க்கணும். தேவையற்றதை நாம பார்த்துட்டு இருக்கும்போது அது தேவையற்ற விஷயங்கள்லயே நம்ம ஃபோக்கஸ் அப்படின்றது போகுது. தேவையான விஷயம் என்ன, எனக்கு அன்பு வேணும், எனக்கு கருணை வேணும். ஸோ நான் அதை ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன், அதை நான் நிரப்புறேன், நான் அன்பை நிரப்புறேன், கருணையை நிரப்புறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அன்பாலையும் கருணையாலையும் நாம நம்மளை நாம நிரப்பிக்கும் பொழுது என்ன ஆகும், தேவையில்லாத உள்ள இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே பொங்கி வெளியில போயிடும் இல்லைங்களா? சோ நாம அந்த மோட்ச நிலைக்கு போறதுக்கு இதை எல்லாத்தையுமே நாம கடைபிடிக்கலாம் மாஸ்டர்ஸ். சோ அற்புதமான இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்தபடியா நாம வந்து கிரகலட்சுமி மேடமுடைய மெசேஜை தெரிஞ்சுக்க போறோம். அவங்க வந்து என்ன கூற போறாங்க, சொல்ல போறாங்க அப்படின்னா, நாம எல்லாருமே தெரியும், படிச்சிருக்கோம் திருமந்திரம் அப்படின்னு. திருமூலர் நமக்கு கொடுத்திருக்காரு இந்த திருமந்திரத்தை. ஒவ்வொரு நாளுமே அவங்க எவ்வளவு அழகா அந்த திருமந்திரத்தை நமக்காக படிச்சு அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மேடம். ஸோ இப்ப நாம அந்த திருமந்திரத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் மறுபடியும் நான் நினைவுபடுத்துறேன். மதுரையில நடக்கிற தியான மகா யஜ்ஞத்துக்கு மார்ச் மாதம் நடக்குது. அதற்கு எல்லாருமே தவறாம ஜாயின் பண்ணுங்க. எங்க ஆன்லைன்ல கிடையாது, நேரடியா போயிட்டு அந்த வகுப்பை நாம அட்டன் பண்ணலாம் மாஸ்டர்ஸ்.
ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு மந்திரம், அதாவது தினம் ஒரு மந்திரம் நிகழ்ச்சியில இன்றைக்கான மந்திரத்தை நம்ம பார்ப்போம். கால எல்லை கடந்தவன் இதனோட தலைப்பு சொல்லும் போதே நமக்கு அந்த என்ன வரப்போகுதுன்றது புரியுது இல்லையா? அவரோட பார்வையில மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என் அளந்தினும் நினைக்கிறார் ஈசனை, விண் அளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை, கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. இதுதான் பாடல். இதுல முதல் லைன் பாத்தீங்கன்னா, மண் அளந்தான் மலரோன் முதல். நம்ம மலர்னா என்ன சொல்லுவோம்? அந்த நம்மளோட விஷ்ணு, அந்த விஷ்ணு முதல் அவதாரம் உங்களுக்கு தெரியும். அந்த வாமன அவதாரத்துல போய் 3 அடி நிலம் கேட்பாரு. ஓர் அடியில அவனோட தலை நிலத்தையும், ஓர் அடியில ஆகாயத்தையும், அடுத்த அடி நான் எங்க வைக்கன்னு கேட்பாரு. அதாவது அந்த அடியில மண் அளந்தவன் அவனா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க இருக்க 30 முக்கோடி தேவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, நினைச்சு நினைச்சு என்ன அளந்தான் அப்படின்னா நினைச்சு பாக்குறாங்க. அதாவது ஒரு கடவுளோட வியாபகம். ஆனா எனக்கு அந்த வியாபிச்சு இருக்கின்ற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு காற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கு. ஒரு டம்ளர், காலி டம்ளரை வச்சிருக்கோம், அதுக்குள்ளேயும் காத்து இருக்கு. அதே காத்து தான் வெளியிலயும் இருக்கு, டம்ளருக்குள்ளேயும் இருக்கு. ஆனா என்ன பிரிக்குது? அந்த டம்ளரோட அந்த எல்லை தான் பிரிக்குது. அந்த மாதிரிதான் நமக்குள்ளேயும் அடுத்த உயிர்க்குள்ளேயும் கடவுள் வியாபிச்சு இருக்காரு. அதை நம்ம குறிப்பிட்டு ஒண்ணு சொல்ல முடியாது. அதனால அந்த தேவர்கள் என்ன அளந்தினும் நினைக்கிறாராம். எங்க இருக்கு? நம்மள மாதிரி எல்லாரும் தேடுவாங்க போல இருக்கு கடவுளை. எங்க அளந்தாலும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு நம்ம ஈசனோட நம்ம கதை நல்லா தெரியும் இல்லையா? சிவனை வந்து அவர் தலை, அதாவது அடிமுடி காணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல பிரம்மர் போய் காண போறாரு. காலை அடியை காண்றதுக்கு விஷ்ணு போறாரு. அவரும் பூமியை தொலைச்சி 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 இன்னும் போய்கிட்டே இருக்காராம், சிவனோட அடியை காண முடியல. பிரம்மனும் மேல போய்கிட்டே போய்கிட்டே இருக்காராம், தலை அதாவது முடிய காண முடியல. அடிமுடி காணாதவன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சிவனை சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை. அவனை நீ விண்ணை பார்த்தாலும் சரி மண்ணை பார்த்தாலும் சரி எங்க இருக்குன்னு அந்த எல்லைய கடந்தவன், கால எல்லை கடந்தவன், கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. கண்ணுனா நம்ம கண்ணுக்கு எவ்வளவு பவர்னு நினைக்கிறோம். எப்பேற்பட்ட அந்த பிரம்மன் விஷ்ணு தேவர்களுக்கே அந்த வந்து சிவனை வந்து கண்டுபிடிக்க முடியல. இங்க நம்ம சிவன் விஷ்ணு பிரம்மன்லாம் நமக்குரிய ஒரு ஊடகம், அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்து தான். அது வந்து நம்ம உண்மையிலே ஒரு ஆளான்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண போக வேண்டாம். ஒரு வகையில பார்த்தா சிவனே வந்து அந்த இமயமலையில ஒரு 15,000 ஆண்டுகள் தவம் இருந்து 100% தன்னோட மூளையை உபயோகிச்ச முதல் ஆள் அப்படிம்பாங்க. அத்தனை ஆண்டு தவத்துலதான் 100% அவரால் உபயோகிக்க முடிஞ்சுது. அப்ப அவர் கடவுள்னு அவர் உணர்ந்திருக்கலாம். அதே போல நம்மளும் கடவுள் உணரணும்னா நமக்கு அந்த தியானம் இருக்கு. இங்க இந்த சிவனை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே, உங்களால கண்களால கூட அளந்து அவரை பார்க்க முடியாது. அதனால கால எல்லை கடந்தவன். மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தினும் நினைக்கிலார் ஈசனை. விண் அளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை, கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. இந்த பாடல் நம்ம அவரோட திருமூலரோட புரிதல் பாருங்க. இறைத்தன்மை, இறைவன் நம்ம எடுத்துக்க வேண்டாம், இறைத்தன்மை. ஒரு இறைவன் வியாபிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆளை சொல்ல முடியுமா? அது இறைத்தன்மை தான். ஒரு தன்மை எப்படி வியாபிச்சிருக்குன்னு அவ்வளவு அழகா 4 வரிகள்ல சொல்லியிருக்காரு. இன்றைக்கு இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்திருக்க வாய்ப்பு கிடைத்த கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி.
At booking.com, we know.
Thank you Bindu madam, thank you Grahalakshmi madam. ரெண்டு பேருடைய ஞானம் காலையில ரொம்ப அழகா இருந்தது. மீண்டும் பிந்து மேடம் வந்துட்டு நமக்கு மோட்சத்தை பத்தி அவ்வளோ அழகா சொல்லியிருந்தாங்க. எஸ் மேடம், நீங்க பேசுறீங்களா பிந்து மேடம்? மியூட்ல இருக்கீங்க. Okay masters,
live cut பண்ணாம இருக்கு.
லைவ் கட் பண்ணணும். போஸ்ட் என்ன என்கிட்ட இருக்குல்ல?
பிந்து கிட்ட கொடுங்க மேடம்.
ஆ ஓகே.
மேடம், நான் ஆக்சுவலி இங்க எனக்கு ஸ்டாப் ஆகல video.
Okay Masters,
live cut பண்ணாம இருக்கு.
live cut Post என்ன என்கிட்ட இருக்குல்ல?
host. ஆமா.
பிந்து கிட்ட கொடுங்க மேடம்.
கொடுத்தாச்சு.